நாமா தயாரில்லை, நாமா தயாரில்லை. பாடி கழித்த எம் பாட்டெல்லாம் எமை விட்டு ஓடி ஒதுங்கி உயிர் விட்ட காலத்தில், பாடி கழித்த எம் பாட்டெல்லாம் எமை விட்டு ஓடி ஒதுங்கி உயிர் விட்ட காலத்தில் ஏதேதோ பாடல்கள், எமக்கு புரியாத போதைமிகு பாடல்கள், பொய்கலந்து எங்களது பாதைகளை மாற்றுகிற பாடல்கள் மட்டும் எம் வீதிகளில் நின்று வீறிட்டொலிக்கின்ற காலத்தில், பாடிக்கழித்த எம் பாட்டெல்லாம் எமை விட்டு ஓடி ஒதுங்கி உயிர் விட்ட காலத்தில் ஏதேதோ பாடல்கள், எமக்கு புரியாத போதைமிகு பாடல்கள், பொய்கலந்து எங்களது பாதைகளை மாற்றுகின்ற பாடல்கள் மட்டும் எம் வீதிகளில் நின்று வீறிட்டொலிக்கின்ற காலத்தில் எங்கள் காதுகளும் செவிடாகி காலையிலும் இரவினிலும் கனவுகளை கலைய வைக்கும் நேரத்தில் எங்கள் காதுகளும் செவிடாகி காலையிலும் இரவினிலும் கனவுகளை கலைய வைக்கும் நேரத்தில் யாரும் நியாயம் வழங்க வரா பேரவலம் சூழ்ந்திடையில், யாரும் நியாயம் வழங்க வரா பேரவலம் சூழ்ந்திடையில் பிச்சை எடுத்தபடி ஐந்து புலன்களும் ஓய்வெடுக்க தயாராகி, பிச்சை எடுத்தபடி ஐந்து புலன்களும் ஓய்வெடுக்க தயாராகி வெந்து கிடந்திடையில் வேண்டும் இனியெனிலும் நிம்மதியாய் தூக்கம், நிம்மதி பொழுது நல்ல நிம்மதியை கொண்டு வரும் நிஜப்பாடல் என எங்கள் ஆண்டவர்கள் யார் யாரோ அனைவரையும் தாமே வேண்டுகிறோம். பாடிக்கழித்த எம் பாட்டெல்லாம் எமை விட்டு ஓடி ஒதுங்கி உயிர் விட்ட காலத்தில் ஏதேதோ பாடல்கள், எமக்கு புரியாத போதைமிகு பாடல்கள், பொய்கலந்து எங்களது பாதைகளை மாற்றுகின்ற பாடல்கள் மட்டும் எம் வீதிகளில் நின்று வீறிட்டொலிக்கின்ற காலத்தில் எங்கள் காதுகளும் செவிடாகி காலையிலும் ராவினிலும் கனவுகளை கலைய வைக்கும் நேரத்தில் யாரும் நியாயம் வழங்க வரா பேரவலம் சூழ்ந்திடையில் பிச்சை எடுத்தபடி ஐந்து புலன்களும் ஓய்வெடுக்க தயாராகி வெந்து கிடந்திடையில் வேண்டும் இனியெனிலும் நிம்மதியாய் தூக்கம், நிம்மதி பொழுது நல்ல நிம்மதியை கொண்டு வரும் நிஜப்பாடல் என எங்கள் ஆண்டவர்கள் யார் யாரோ அனைவரையும் தாமே வேண்டுகிறோம். வரங்கள் பெறத்தக்க நிலையினிலே நாங்கள் தாம் இலையெனினும் நிலையை நாம் புரிகின்றோம். வரங்கள் பெறத்தக்க நிலையினிலே நாங்கள் தாம் இலை என்னும் நிலையை நாம் புரிகின்றோம். நாங்கள் தான் மாற வேண்டும், நாம் எப்போ மாறிடுவோம்? வரங்கள் பெறத்தக்க நிலையினிலே நாங்கள் தாம் இலையெனின் இலையெனும் நிலையை நாம் புரிகின்றோம். நாங்கள் தான் மாற வேண்டும், நாம் எப்போ மாறிடுவோம்?